மோனிகா பெல்லூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெல்லூச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சுறாவலி பொண்ணாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்ச தும்பாடி கொட்டுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவ கலராக்கும் ஜல்லேபி லேடி, சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே.
ஏ ஊதுறாத.
என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவில்லையே. என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவில்லையே.
உன் வண்டி ஒரு கிளாசிக், அதை பார்க்க ஆகுது டிராபிக். ஒரு உண்மை சொல்லவா? சரி கொஞ்சம் சொல்லட்டுமா? எனக்கு சொத்து சுகம் வந்தா மாத்திடுற உந்தா, பக்கத்துல நான் மாசம் மாசம் கட்டுற சந்தா.
ஒரசாம பத்திக்கப்பா உதட்டோரம் தித்திக்கப்பா இருக்காத ஒத்தையில ஒத்தையில. ஒரு வாட்டி சந்திக்கப்பா மயங்காட்டி தண்டிக்கப்பா தயங்காத மெத்தையில மெத்தையில. சாவும் நேரத்தில் புலம்பி அழுவாத பூஜா ஆட்டத்தில் இன்னும் சென்றானா தொல்ல. வறுமை கோலத்தில் நேர்மை பார்க்காத இளமை காலத்தில் டீசன்சி நல்லா இல்ல. நிலவ செவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி மனச ரெண்டாக்கி வரவாக்கில்ல. இரு.
வணக்கம் அண்ணா. அக்கா வணக்கம். சரி, என்ன பேர் அண்ணாக்கு? என்ன பேர் உங்களுக்கு? தயன். அக்காக்கு? ஆ, ரஞ்சலா, அஞ்சலா, டயன் அண்ட் அஞ்சலா. என்ன சரி, அப்ப என்ன விசேஷம் நடந்துட்டு இருக்கு? நிறைய சொந்தக்காரெல்லாம் வந்து நிக்கணும், பாட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் அமர்க்கலமா நடக்குது. என்ன விசேஷம் நடந்துட்டு இருக்குது?
இருபத்தி அஞ்சாவது திருமண நாள். ஏன்னா அதாச்சும் திருமணங்கள் முடிந்து இன்றையோட இருபத்தைந்து வருடங்கள் பூர்த்தி ஆயிட்டுது. ஆ அப்ப இருபத்தஞ்சு வருடத்தை வந்து சக்சஸ்ஃபுல்லா சந்தோஷமா பயணிக்கு பயணிச்சு முடிச்சாச்சு. ரைட். அப்ப அதாச்சும் இன்றைக்கு இருபத்தி அஞ்சாவது திருமண நாள். என்ன இருபத்தஞ்சாவது திருமண நாள்னு சொல்லி உங்களோட சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணிக்கன்னு இருக்கிறீங்க. ஆ அப்ப எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கன்னு இருக்கணும். ஆ சரியா? அப்ப அதாச்சும் உங்களுடைய இருபத்தி அஞ்சாவது திருமண நாள் சொல்லி நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லினோம். இருந்தும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச இன்னும் ஒரு ஆக்கள் வந்து அவேண்ட வாழ்த்துக்களும் ஒரு வித்தியாசமான முறையில உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து சேரணும், உங்களையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தணும், இந்த இடத்தையும் கொஞ்சம் கலகலப்பாக்கி ஒரு வித்தியாசமான முறையில அவன் அன்பான வாழ்த்துக்களை உங்கள் ரெண்டு பேருக்குமே கொடுக்கணுமா என்று ஆசைப்பட்டு மிக்கி மவுஸ் மினிமோசிட்ட கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். எங்கள்ட சார்பா ரெண்டு பேருக்கும் எங்கள்ட கிஃப்டையும் கொடுத்து எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். ஏன்னா அவ சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. அதாச்சும் ஒரு அழகான பூக்கொத்து, ஏன்னா ஃப்ளவர் பொக்கே ஒன்று வந்திருக்கு. என்ன காரணம் என்றால் அந்த பூக்களை மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை இன்னுமே மென்மேலும் தொடரட்டுமாம் என்று சொல்லி ஒரு அழகான பூக்கொத்து கொடுத்து அனுப்பியிருக்கணும். ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. என்ன ஏனென்று சொன்னால் இனிப்பா இனிமையா உங்களுடைய திருமண நாள், அதாச்சும் இருபத்தி அஞ்சாவது திருமண நாளை இனிப்பா இனிமையா கொண்டாடட்டுமாம் என்று சொல்லி ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். அப்ப சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. எதிர்பார்த்தீங்களா அன்றைக்கு இருபத்தஞ்சாவது அனிவர்சரி நடக்குது, இப்படி சர்ப்ரைசஸ் எல்லாம் வெறுமன் முதல்ல ஒரு சர்ப்ரைஸ் வந்திருக்கு. ஏன்னா சரி, அப்ப இன்னும் உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் வந்து தாங்களும் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும், உங்களை சந்தோஷப்படுத்தணுமா வந்து ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம், நல்ல சந்தோஷம். ரைட். அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துருப்பின வந்து இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து கெஸ் பண்ண போறீங்க. யாரா இருக்கும் கெஸ் பண்ணேலுமா? ஆ கெஸ் பண்ணேலுமா? அண்ணாக்கு தெரிஞ்சாக்களா இருக்குமா, அக்காக்களுக்கு தெரிஞ்சாக்களா இருக்குமா? ஐடியா ஏதாச்சும்?
ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சாக்கள்.
ரெண்டு பேருக்கும் ஒரே ஆக்கள் தான், ஒரே ஆக்கள் தான். சரி, என்ன இதுக்குள்ளேயும் வந்து நிறைய பேர் நிக்கணும். இதுக்கு நிக்கிறாக்களும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தம் போடாம நின்று பாத்துக்க நிக்கலாம். ரெண்டு பேரும் என்ன செய்யணும் பாப்போம் சொல்லி சான்ஸ் இருக்குமா?
இருக்கலாம்
இருக்கலாம். சரி, அப்ப எங்க இருந்து வந்து இன்னைக்கு அனிவர்சரி செலிப்ரேட் பண்ணி இருக்கிறீங்க?
நான் பிரான்ஸ்ல
பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறீங்க. அப்ப இன்றைக்கு எல்லாரும் திருமண வாழ்த்து எல்லாரும் சொல்லிட்டணுமா? திருமண நாள் வாழ்த்து சொல்லியாச்சு, எல்லாரும் சொல்லிட்டோம்.
சொல்லி இருக்கணும். எல்லாரும் சொல்லி
ஒரு ஆள் சொல்லல. யார் அந்த ஒரு ஆள்? அப்ப அந்த ஆள் தான் சில சர்ப்ரைஸை கொடுத்துட்டு சொல்லுவோம் வெயிட் பண்ணிக்க நிக்குதோ? சான்ஸ் இருக்குமா? எல்லாரும் சொல்லிட்டோமா? அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவேன்னு சொன்னவ நீங்க கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனும் எங்களை சொல்ல மாட்டினோம், உடனே சொல்ல மாட்டோம், கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் கேட்டு பாருங்கோ, கட்டாயம் எங்கள்ட பேரை சொல்லுவினோம் என்று சொல்லி அனுப்பினவே. யாரா இருக்கும்? கட்டாயம் நீங்கள் தங்களை கெஸ் பண்ணி சொல்லுவீங்களா அப்படின்னு சொன்னவே.
டெஸ்ட் பண்ணி இங்கேயா அல்லது வெளியில?
ஓ ஆ இஞ்சியை வெளியில இருந்து வரல, இஞ்சி இருந்தா வந்திருக்கு. வெளியில இருந்து ஆக்கள் இருக்கணும், அப்படிலாம் கொடுக்கக்கூடிய ஆக்கள் இஞ்சி யாரும் இல்லையா?
இங்கேயும்
ஆ சரி, சும்மா கெஸ் பண்ணுங்க பாப்போம் யாரா இருக்கும், ஏதாச்சும் ஐடியா? மெயினாக வந்து இந்த சர்ப்ரைஸை கொடுத்துட்டு நீங்கள் ரெண்டு பேருமே என்ன செய்றீங்களா மட்டும் தாங்கள் பார்க்கணுமா என்று ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கிறோம்.
இங்கே இருப்பினமோ?
ஆ இங்கே இதுக்குள்ள இல்லை, ஓ வேற இல்லை.
இங்கே இருப்பினமோ? வரவில்லை.
சரி, இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா கட்டாயம் இவையெல்லாம் இருக்க முடியாது யாராச்சும் இல்லையா? சொந்த பந்தங்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம்.
இங்கே வந்து செய்ய போனாலும் இங்கே இருக்கணும்.
ம் சரி, வெளிநாட்டுலேருந்து வரேன்னு சொன்னா, வெளிநாட்டுலேருந்து வரேன்னு சொன்னா சான்ஸ் இருக்கா?
இருந்தால் பிரான்ஸில் தம்பி இருக்கு, பொலண்டில் மச்சான் இருக்கு,
ஓகே, மச்சான் இருக்கிறார். தம்பி கொடுத்துருப்பாரா?
தம்பி கொடுத்துருக்க சூனன் சூனன் சூனன்
கொடுத்துருப்பாரு. என்ன பேர் தம்பிக்கு? ஆ சுனேந்தன். இல்லையே, தம்பி கொடுக்கல. வேற யாராச்சும்?
அவருடைய வைஃப் சுவிந்தா
வைப் சுவிந்தா. இல்லையே, அவையிலும் கொடுக்கல.
கொலண்ட இருந்து
கொலண்ட், கொலன்ல இருந்தும் தெரியல. சொன் ஓ அதே நேரம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கணும், கொடுத்துட்டு கேட்டு பாருங்க, கொஞ்சம் டைம் கொடுத்து ரெண்டு பேருமே கெஸ் பண்ணலையேன்னு சொன்னா உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு தாங்கள் யார் கிஃப்ட் அனுப்பினு சொல்லட்டாமன்னு சொல்லியிருக்கணும்.
இங்கே தான்
என்ன பனிஷ்மெண்ட் எடுப்போமா?
இந்த தங்கச்சியார் இங்க நிக்கணும் லண்டன்ல இருந்து.
லண்டன்ல இருந்து வந்து நிக்கணும் தங்கச்சியாக்கள் சர்ப்ரைஸ் பண்ணிருப்பீங்களா? ஆ
யாரு
ஆ ராய், தங்கச்சியாக்களும் கொடுக்கல. அப்ப யாரா இப்படியான வேலையை பார்த்தது?
தம்பி யாராக லண்டன்ல இருந்து வந்திருக்கணும்.
லண்டன்ல இருந்து ஏன் வெளிநாட்டுக்காரர் தான் இப்படி எல்லாம் செய்யணுமா? ஆ மிச்சாக்கள் செய்ய வேணும். அதானே, நீங்களாம் சும்மா விடக்கூடாது, கேளுங்க எல்லாரும். ஆ ரைட், அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா?
இங்கே
நீங்க ரெண்டு பேரும் கெஸ் பண்ணலைன்னு சொன்னா பனிஷ்மெண்ட் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கணும். பனிஷ்மெண்ட் தருவோமா? ஆ பெரிய பனிஷ்மெண்ட் எல்லாம் இல்ல.
இங்கே இருக்கு ஒரு குழு தான் அப்படி இங்கே என்னுடைய
ஆ வெளிநாட்டுல இருந்தா வந்திருக்கு, வெளிநாட்டுல இருந்தா வந்திருக்கு.
அதனால வந்து
சரி, டைம் ஆகுதான், கேக் கட் பண்ணணுமா? பனிஷ்மெண்ட் எடுப்போமேனா? என்ன சொல்லிக்கிறோம்னு சொன்னா நீங்கள் சரியா தாங்களே கெஸ் பண்ணலையேண்டா சின்ன ஒரு பனிஷ்மெண்ட் தான். இருபத்தஞ்சாவது வருடம் வேணா, இருபத்தஞ்சு வருடங்களை ரெண்டு பேருமே பூர்த்தி செஞ்சிருக்கிறீங்களாம் உங்களுடைய இல்லற வாழ்க்கையில. அப்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை பயணிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களாம். ஸோ இன்றைக்கு வந்து இந்த ஃப்ளோ பொக்கே இருக்குதானே, இந்த பொக்கையை வந்து இருபத்தஞ்சாவது திருமண நாள் அன்று அண்ணாவை முட்டுக்காலில் இருந்து அக்காவுக்கு கொடுத்து மீண்டும் ஒருக்கா ப்ரப்போஸ் பண்ணட்டாமன்னு சொல்லியிருக்கணும். அதான பனிஷ்மெண்ட்.
அங்க சகோதரங்களா இல்ல ஃப்ரெண்ட் மூலமா இது வந்தது?
எடுப்போமா? சகோதரங்கள். ரைட், சரி, பனிஷ்மெண்ட் எடுப்போம். வேணா எல்லாரும் கை தட்டுங்கோ, கை தட்டுங்கோ. ரைட், இப்போ அண்ணா வந்து முட்டுக்காலில் இருந்து அக்காவுக்கு தூக்கத்தை கொடுத்து ப்ரொபோஸ் பண்ண போறீங்களா? தங்கச்சியாக்கள் இல்ல, நான் கடைசியா சொல்றேன். ஆ ரைட், எல்லாரும் கை தட்டுங்கோ, அண்ணா பனிஷ்மெண்ட் எடுங்க. ரைட், கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க, அப்பதான் செய்வார்.
ரைட் ரைட் அப்ப பனிஷ்மெண்ட் எடுத்தாச்சு. இந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுத்தது எல்லாரும் எடுக்கிறீங்களா, வெக்கப்படுறத. ஆனா அண்ணா சிம்பிளா செஞ்சிட்டார். ரைட். அப்ப அண்ணா வந்து பனிஷ்மெண்ட் எடுத்த எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் யார் அனுப்பினேன்னு சொல்லி சொல்லாம இருக்கக்கூடாது. என்ன யாருன்னு பாப்போமா? ரைட். அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய இருபத்தஞ்சாவது திருமண நாளாம். ஸோ இந்த கிஃப்ட்டை அனுப்பினவைக்கு உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ஏன்னு சொன்னா நீங்க சொன்னா சரியான விருப்பமாம் என்று சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பியிருக்கிறோம். இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. அந்த கிஃப்டை பார்த்தோம்னு சொன்னா இன்னொரு கிஃப்ட் இருக்கு.
கமலேஸ்வரியா
அந்த கிஃப்டை பார்த்தா சில உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா வரும். மினி கிஃப்டை கொடுங்க.
கமலேஸ்வரியா
அந்த கிஃப்டை பாருங்க.
கிட்ட பாத்தீங்க ஓகே கொடுங்க சாரோட. இல்ல அவதான் ஓபன் பண்ண, நீ கொடுங்க ஓபன் பண்ண.
இல்ல கொடுங்க கொடுங்க கொடுங்க. ரைட், ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணுங்க.
அங்கால இருக்கிறாங்க பாப்போம் சைட்ல அவசரமா கிளிக்கு நான் கண்டுபிடிப்பேன்.
பேர் போடே இல்லையா? சரி, இந்த போட்டோஸ் யாருக்காச்சும் அனுப்பி இருக்கிறீங்களா? யாருக்கு அனுப்பினீங்க?
யாருக்கு அனுப்பினீங்க?
நீங்க தான் அனுப்பினு தம்பியை கேட்கிறா. ரைட். இந்த ஃப்ரேமை பார்த்த அப்புறம் ஏதாச்சும் ஐடியா இருக்கா? இந்த ரைட், இந்த ஃப்ரேமை பார்த்த அப்புறம் ஏதாச்சும் ஐடியா யார் அனுப்பியிருப்பாங்களேன்னு? இல்லையா?
ஒருத்தருக்கும் அனுப்பிடல,
ஒருத்தருக்கும் அனுப்பலையே. ரைட், அப்ப யாருன்னு பாப்போமா?
லேட்டஸ்டா அனுப்பிடல.
லேட்டஸ்ட் முதல்ல அனுப்பி இருக்கலாம் என்ன? சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? சரி, என்ன அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய இருபத்தஞ்சாவது திருமண நாளாம். ஸோ இந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து அவன் அன்பான வாழ்த்துக்களையும் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான முறையில கொடுக்கணுமாம். ஏன்னு சொன்னா திருமண நாள்ண்டா எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லுவினமாம், தங்கண்ட வாழ்த்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களையும் ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ஆனா சின்ன ஒரு கவலையா, என்ன கவலை என்று சொன்னா உங்களுடைய திருமண நாள் இன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்றீங்க. ஆனா இந்த டைம்ல வந்து இந்த கிஃப்ட் அனுப்பினார்கள் உங்களோட பக்கத்துல இல்லையா? ஏன்னு சொன்னா அவையில் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கணுமாம். தூரத்துல இருந்தாலும் அவன் அன்பான வாழ்த்துக்கள் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குமே சேரணும். உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு என்ன இந்த மாதிரி கிஃப்டை ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்திருக்கணும் பிரான்ஸ்ல இருந்து. ஆ ரைட். ஆறுன்னு சொன்னா உங்களுடைய மருமகன் என்று சொல்லியிருக்கணும். ஆ மருமகனாம் என்று அக்காவுக்கு மருமகனாம், உங்களுக்கும் மச்சானா என்று சொல்லி அனுப்பி இருக்கிறோம். கபின் அவையோட சேர்ந்து வைஃப் டெனிசியா.
கவினா
ரைட். அப்ப யார் அதாச்சும்
கவின் மருமகன் அண்ணா அண்ணா
அண்ணாண்ட மகன் மருமகன் என்ன பிரான்ஸ்ல இருக்கணுமாம். ஸோ ரெண்டு பேருமே உங்களுடைய திருமண நாளை ரொம்ப மிஸ் பண்ணினோமாம். தூரத்தில் இருந்தாலும் அவன் அன்பான வாழ்த்துக்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து சேரணும். உங்களையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா?
என்ன நல்லா
எதிர்பார்த்தீங்களா மருமகன் சின்ன சர்ப்ரைஸ் ஒன்று கொடுப்பாருன்ட்டு?
இதை பார்க்க செய்ய
செய்கிறவர் தான் எல்லாமே எங்களுக்கு. ஆனா அப்படி செய்ய நாங்க
ஆ யோசிக்கு
செய்கிறவர்.
சொல்லாம சாரி, அவன் பேரே சொல்லாம.
ரைட். ஆ சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க அவைகளுக்கு?
நன்றி கவின் நன்றி.
நன்றி கவின் தன்மோன், மிக்க மிக்க நன்றி.
ஆ
நாங்கள் அதை வேறு அவரை எதிர்பார்க்கிறோம். நாங்கள் சென்றால் எல்லாம் செய்கிறவர் ஆ
ரைட், சரி, ஏன்னா ஓகே, அதாச்சும்
கவின் அவரை நல்லா அவரை நல்லா விருப்பம்.
அழகான ஃபேமிலி, அன்பான ஆ இவரை நல்லா விருப்பம். ரைட், ஒரு அழகான ஃபேமிலி, அன்பான ஃபேமிலி. அவங்க வந்து ஆசைப்படுறாங்க நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும். ரெண்டு பேருமே சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும். என்ன அப்ப அவையெல்லாம் ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் உங்களுடைய பயணத்தை பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா.
நன்றி கவின், நன்றி நன்றி.
கிஃப்டை வச்சுக்கொள்ளுங்க, அப்படியே போட்டோ எடுப்போம்.